நீங்க அந்த பொண்ணை வச்சிருக்கிறது தொண்டர்களுக்கு பிடிக்கல.
அவனுக்கு பிடிக்கலன்னா விடு, எனக்கு பிடிக்குது.
தொண்டனுக்கு பதில் சொல்லித்தான் ஆகணும்.
நீயா?
ஆமாங்கண்ணா.
அண்ணாவா?
இல்ல, அவரு சொல்ல வந்தது என்னன்னா, சீமான் இப்படி பேசுறாரு, அருவருப்பா இருக்கு.
எது அருவருப்பா இருக்கா?
மர்க்கா சொல்லு.
எது அருவருப்பா இருக்கா?
மர்க்கா மர்க்கா சொல்லு.
அருவருப்பா இருக்கு.
எது அருவருப்பா இருக்கா?
பிளாஷ்பேக்.
என்ன என்ன சொன்னாரு அண்ணன்? என்ன சொன்னாரு இப்போ?
எப்படிப்பா சரியா வரும்? பேசுறது எப்படி சரி வரும்? இவன் வாழ்க்கை எப்படி சரியா வரும் அப்படின்னு கேட்டிருக்காரு.
இவன் வாழ்க்கை இவன் வாழ்க்கைக்கு எப்படி சரியா வரும்னு கேட்டாரா?
நிறுத்துங்க. எதுக்கு இந்த போட்டு அடிக்கிறீங்க? பாவம் என்ன செஞ்சாரு?
அடிக்காம பின்ன தடை விட சொல்றியா அவன் செஞ்சிருக்கிற வேலைக்கு?
இல்ல, அது மாதிரி இல்ல, அதே மாதிரி சீமான் அவர்களும் கடந்த காலங்கள்ல கடந்த காலங்கள்ல என்ன பேசியிருக்கார் அப்படிங்கறதுமே இருக்குல்ல, பொதுவெளியில இருக்குல்ல.
அவனு கெட்டவன் இல்லடி,
பின்ன
கேடு கெட்டவன்.
ஏயா உன் மனசாரிருச்சா போய.
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு.
பணக்காரனா இருக்கிறது எனக்கு பிரச்சனை இல்லை. நகை போட்டுக்கிறது, தங்க நாற்காலி உட்காரலாம் எனக்கு பிரச்சனை இல்லை. ஃபிகர்களோட இருக்கு, அதுதான் எனக்கு வெறுப்பா இருக்கு. நல்ல நல்ல ஃபிகரா இருக்கு, அது வெள்ளக்கார ஃபிகர்களா வச்சிருக்கா, அதுதான் வெறுப்பா இருக்கு.
ஏன் அடிச்சீங்க? ஏன் அடிச்சனா? அவன் என்ன கேள்வி கேட்டான்?
ஃபிகர்களோட இருக்கு, அதுதான் எனக்கு வெறுப்பா இருக்கு. நல்ல நல்ல ஃபிகரா இருக்கு, அது வெள்ளக்கார ஃபிகர்களா வச்சிருக்கா, அதுதான் வெறுப்பா இருக்கு.
நீ மேற்கொண்டு இரட்டி எலும்பு சம்பளத்தை புழிஞ்சு செய்வனை வச்சு கெடுத்து விட்டு வந்திருக்கியே, அதுல என்ன உனக்கு அப்படி சந்தோஷம்?
என்ன தவறா பேசுக சொல்லுங்க. அண்ணன் சீமானவர்கள் எங்கேயாவது இந்த பதினஞ்சு ஆண்டுகால காலத்துல தனிநபர் தாக்கல் கொடுத்து ஆபாசமா எங்கேயாவது பேசியிருக்காங்களா?
என்ன பேசிட்டு இருக்கும்போது பிபி ஊதுற?
எங்கேயாவது ஒரு இடத்துல வந்து குடும்ப ரீதியா பேசியிருக்காங்களா? ஒருபோதும் பேசலையே.
ஒண்ணுமே புரியலையே. தப்பா இருந்தா என்னையும் அடிப்பாங்க.
யாராவது தம்பிகள் வந்து உணர்ச்சி விட்டு பேசினா கூட அப்படிதான் பேசக்கூடாதுப்பா, கண்ணியமா பேசணுப்பா.
தம்பி, ஒரு மனுஷன் போய் பேசலாம், ஆனா ஏக்கர் கணக்கில் எல்லாம் பேசக்கூடாது. அது எப்படா நெஞ்சில கொஞ்சம் கூட ஈரம் இல்லாம இவ்வளவு பெரிய பொய்ய சொல்ற?
இப்போ அண்மையில நடந்த அந்த போராட்டத்துல அவரு?
என்ன பேசினாரு
சொல்லக்கூடிய வார்த்தையா அவர் பேசியிருக்காரு.
நான் சொல்றேன்
அப்படின்னு தானே எல்லாருமே கேக்குறாங்க, ஆதங்கப்படுறாங்க.
ஒரு நிமிஷம்.
அமைச்சரே, என்ன பிதற்றுகிறான்?
இது வந்து எங்கேருந்து தொடங்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா, அண்ணன் சாட்டை துரைமுருகன் கைது செய்யப்படுறார்.
ஐயோ, சந்தோஷத்துல உங்களுக்கு பாட வேணும் வேண்டும், எனக்கு ஆட வேணும் வேண்டும் தோன்றுது.
இதுல வழக்குங்கிறது பொதுக்கூட்ட மேடையில பேசுனதுக்காக. அதுக்கு வழக்குன்னா அந்த வழக்குக்கான அந்த விசாரணை, அதற்கான இதை நகரலாம். ஆனா அதை பண்ணாம இந்த வழக்குக்கு தொடர்பே இல்லாத போதும்
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா வர்ற நிறுத்துற அவனை பைத்தியக்காரப்ப.
அவரோட ரெண்டு அலைபேசியும் இந்த வழக்கில் சேர்த்து அதை நாங்கள் நீதிமன்றத்தில் ஒப்படைக்கிறோம், நீங்க மனு போட்டு வாங்கிக்கோங்க அப்படிங்கிறாங்க.
ஐயோ, அது ஒரு பெரிய கதை.
பெரிய கதை, அப்புறம் கேட்டுக்கிறேன் வா.
அப்படி இருக்கும்போது நான் என்ன கேட்கிறேன், சாட்டை துரைமுருகன் ஆடியோ வந்து லீக் ஆயிடுச்சு. இப்போ நாம் தமிழர் கட்சி சார்பாகவோ சீமான் வந்து நேரடியா இது வந்து புகார் கொடுக்கலாம்ல, ஏன் அப்படி ரிலீஸ் பண்ணீங்க அப்படின்னு சொல்லி.
இந்த சீன் எல்லாம் என்கிட்ட வேணவே வேணாம், உங்க அண்ணன் போன் போட்டு வர சொல்லு.
தனிநபர் சுதந்திரம் இருக்கு, தனிநபர் உரிமைன்னு இருக்கு, பிரைவசி, அதுக்கு எதிரானது இதெல்லாம், இது ஏற்க முடியாதுன்னு பேசியிருக்கோம்.
புரிஞ்சதா?
அப்புறம் உனக்கு இந்த பேண்ட் ஷர்ட் கொடுத்தவங்களா தேடுவாங்க, போய் கைட்டி கொடுத்துரு போ போ.
Sir, finally I am asking.
அப்படி இருக்கப்ப ஒருத்தரோட தனிப்பட்ட அலைபேசி இருக்கக்கூடிய உரையாடலை எடுத்து பொது வெளியில போறதெல்லாம் மிகப்பெரிய குற்றம்.
தெரிஞ்சுக்கிட்டியா?
பையனை பார்த்து புரிஞ்சதா தெரிஞ்சுக்கிட்டியான்னு கேக்குறீங்களே,
அப்புறமா சொல்றேன், நீங்க மேல சொல்லுங்க.
அந்த மிகப்பெரிய குற்றத்தை திமுக அரசு பண்ணுது.
நான் ஒரு முளை கயிறு தருகிறேன், அதை வாங்கி கொண்டு போய் ஒத்த புளிய மரத்தில் தூக்கில் தொங்குங்கள்.
இல்ல, இப்ப திமுக அரசு பண்ணுது, திமுக காரங்க பண்றாங்க அப்படின்லாம் நீங்க சொல்றீங்களா? லீகலா நீங்க வந்து வழக்கு வந்து போட்டு இதை எப்படி ஃபேஸ் பண்ணணுமோ,
ஐயோ தம்பி உதாரணத்தை அப்படியே உருண்டை பிடிச்சு வாயில விடுறாரு.
அப்படி ஃபேஸ் பண்ணா இது சரியா இருக்கும். ஆனா மேடைகள்ல போய் நாகரிகம் இல்லாம பேசினது இது எப்படி சரியா இருக்கும்? அது தலைவரா இருக்கிறவர் இப்படி பேசலாமா அப்படிங்கறதா எல்லாருடைய அடிப்படை.
அதாவது
பெருசா பேசுற, இப்படி பயந்து சாகுற.
ஆளை பார்க்காத வரைக்கும் அப்படித்தானுங்கண்ணா, ஆளை பார்த்தா போத்திட்டு போயிருவாங்கண்ணா.
அதுல வந்து அந்த ஒளிநாடா வெளிவிட்ட பட்ட பிறகு சென்னை இருக்கக்கூடிய காவல் அதிகாரிகள்கிட்ட போய் புகார் கொடுத்துருக்கோம். அந்த சட்டபூர்வமாக என்ன செய்யணுமோ அந்த ஒரு பக்கம் அந்த நகர்வு போய்கிட்டு இருக்கு.
இப்ப இருந்து இந்த நிமிஷத்துல இருந்து எனக்கு தேசிய உணர்வு வந்துருச்சியா? இப்போ ஒரு நிமிஷத்துல நீ மனுஷனே இல்ல தெரியுமா?
மேடையில அநாகரிகமா பேசணும் அப்படின்னு சொல்லக்கூடாது. அது வந்து ஒரு எதிர்வணி அப்படிதான் இருக்கும்.
இல்லை இல்லை, நீ என்ன விளக்கம் சொன்னாலும் அதை ஏற்றுக்கொள்ள என் மனம் மறுக்கின்றது. உதைப்பதற்குள் ஓடிவிடு.
இப்ப ஐயா பெரியார் அவர்கள் வந்து மேடையில பேசுறப்ப அந்த சூத்திரன் அப்படிங்கிறத வந்து இன்னும் மொழியாக்கம் பண்ணி பேசுறப்ப கொச்சையான ஒரு வார்த்தையை பயன்படுத்தினார்.
எதுவும் கை நீட்டுவானோ?
எருமை எருமை சடை வளர்ந்த அளவுக்கு அறிவு வளரல உனக்கு.
அந்த கொச்சையான வார்த்தையை பயன்படுத்தி தான் மேடைகள்ல பேசினார். அப்ப ஐயா பெரியாருக்கு வந்து மாண்பு இல்ல, அவருக்கு வந்து முதிர்ச்சி இல்ல, தலைவருக்கான பண்பு இல்ல அப்படின்னு சொல்ல முடியுமா?
வர வழியில ஒரு நாய் குறுக வந்துச்சு.
நாயா?
இந்த நாய்க்கு தான் வாய் மூக்கு காதுலாம் ரத்தமா ஊத்தின்னு இருக்குது.
நம்மளதான் சொல்றானா?
அப்படியே ஏத்தி மொத்தமா முடிச்சுட்டு வந்துடலாமா? இல்ல அப்படி
அப்படிலாம் கிடையாது.
இல்ல, அப்பா ஒரு தவறு பண்றாரு, மகனும் அதே தவறு பண்ணா அதை நம்ம
எதிர்மணிதாங்க.
என் சர்வீஸ்ல இந்த மாதிரி ஒரு கேவலமான ஜென்மத்தை நான் பார்த்ததே இல்ல சார்.
அது மாதிரி சீமான் வந்து தவறு பண்ணா அப்ப மற்ற தம்பிமார்கள் தவறு பண்ண மாட்டாங்க அப்படிங்கிற என்ன நிச்சயம்?
இந்த எந்த ரெண்டு வார்த்தைகளை பயன்படுத்துறதுக்காக இவ்வளவு பேசுறீங்களோ அதே வார்த்தைகளை திமுக கூட்டணி சேர்ந்த அண்ணன் திருமா ஒரு அரங்க கூட்டத்துல பேசியிருக்காங்க.
சரிங்க சார். என்ன
என்ன சொல்லிட்டு போறான் அந்த கான்ஸ்டபிள்?
இந்த இடத்தை விட்டு எந்திரிச்சாவோ இல்ல ஏதாவது வாய் திறந்து பேசினாலோ கட் பண்ண சொல்லிட்டாரு.
இல்ல சார், இதை எப்படி சார் நீங்க நியாயப்படுத்துறீங்க? நாம் தமிழர் கட்சி தம்பிகள் அவர் உங்க அண்ணன் பேசிட்டாரு அப்படிங்கறது நியாயப்படுத்தி பொது வெளியில எல்லாரும் இருக்காங்க, பேசுறதை யாராவது ஏத்துப்பாங்களா?
சோரி புடிச்ச பயல எல்லாம் தலைவே.
புண்ணு வந்தவளை எல்லாம் தலைவின்ற தலைவின்ற தலைவின்ற.
இந்த அயோக்கியத்தனத்தை செஞ்சது திமுக அரசு. அதுக்கு உடந்தையா இருந்தது வருண்குமார்ங்கிற காவல்துறை அதிகாரி.
இல்ல, நீங்க ரெண்டுமே ஏற்க முடியாது.
நீ ரொம்ப ஓவரா போயிட்டு இருக்க, ரொம்ப ஓவரா போயிட்டு இருக்க. என் பொறுமைக்கு ஒரு அளவு இருக்கு. உன்னை எல்லாம் இறக்கப்பட்டு விட்டுட்டு இருக்கேன்டா. என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க? இதே என்னத்தோட வீட்டு பக்கம் கந்தவாயிரம் மணி.
திமுக அரசுன்னு சொல்றது ஏத்துக்க முடியாது.
யார் ஏத்துக்க முடியாது?
அதே மாதிரி வருண்குமார் சொல்றது ஏத்துக்க முடியாது. இல்ல, இந்த விஷயத்தை இல்ல சீமான் அவர்கள் அப்படி பேசாம விட்டுருந்தா இது ஒரு பேசு பொருளே மாறி இருக்காது.
ஐயோ, எந்த ட்ரெண்ட்ல பேசினாலும் எந்த ரூட்ல போனாலும் விடவே மாட்டேங்கிறானே, நான் என்ன பண்ண?
அவர் வந்து கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஒன்பது நிமிஷம் அந்த போராட்டத்துல முழுக்க முழுக்க இப்ப என்ன பேசு பொருளா மாறி இருக்கு அப்படிங்கிறது உங்க எல்லாத்துக்குமே தெரியும்.
ஏமானி கஸ்மாலம், அவன் வாயில சோறு திங்கிறானா வேற என்ன திங்கிறான்? அவன் என்ன சொல்றான் பாருப்பா.
அப்ப இந்த ஒளிநாடாக்கள் வெளியிடப்பட்டதுக்கு காரணம் வந்து உத்தரப்பிரதேசத்தை ஆளக்கூடிய யோகி ஆதித்யநாத் அரசு, ஏத்துக்கிறீங்களா? இல்ல வந்து காஷ்மீர்ல இருக்கக்கூடிய ஒரு அரசு, இல்ல பாகிஸ்தான் அரசு.
உனக்கு என்னப்பா, நீ பைத்தியம், நீ என்ன வேணாலும் சொல்லுவ, நாங்க எப்படியா?
இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இந்த ஆடியோ ரிலீஸ் ஆச்சு. அப்போ நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவர்கள் என்ன சொன்னாங்கன்னா, அண்ணனுடைய குரலை ஏஐ பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற விஷயத்தை தான் வந்து முன்னெடுத்து வச்சாங்க.
ஏன் உனக்கு இந்த வேலை? நீ வாங்குற இந்த பத்து அஞ்சு பிச்சைக்கு இது தேவைதானா?
ஒரு விளம்பரம்.
இப்ப கடைசியா வந்து சீமான் அவர்களே அதை ஒத்துக்கொள்றார், இந்த மாதிரிலாம் நான் பேசியிருக்கேன் அப்படிங்கிறத. அப்படியா?
எனக்கு புரியவே இல்லை. அதாவது
எதுக்கு அசைய மாட்டியா? இனி உன் காதுக்குள்ள அணுகுண்டத்தானே தூக்கி போடணும்.
சீமான் வந்து ஏன் இப்ப நிதானம் இல்லாம இருக்காரு? ஏன் பொது மேடைகள்ல செருப்பு காட்டுறாரு? இது எப்படி வந்து சரின்னு சொல்லி சொல்ல முடியும்?
அதாவது அதெல்லாம் ஒரு அரைச்சிட்டு இருந்தாங்க.
இப்ப அப்ப அரைச்சிட்டோம்னாக்கா உங்க அண்ணன் பயன்படுத்தின அதே கூணாமவன் தேவநாமவன் அப்படின்னு சொல்லிட்டு நானே திட்டுன்னு வைங்க. ஏப்பா எடிட்டர் இதை கொஞ்சம் பீ போட்டுக்குப்பா என்ன அப்படின்னு சொல்லிட்டு
ஐயா ஐயா பீ போட்டுருவீங்கன்னு சொன்னா நானும் கூட பேசுறேன்.
இது வந்து நாங்க அந்த வார்த்தையை பயன்படுத்தணும்னு நோக்கம் கிடையாது. ஆனா இவ்வளவு அடக்குமுறையும் ஒடுக்குமுறையும் அவதூறு பரப்புரையும் நிகழ்றப்ப வேற வழியில வெடித்து சிதற வேண்டியதான் சில இடத்துல.
இவன் தகுதிக்கே இவ்வளவு பெரிய டுபாகர் விட்டான்னா அப்புறம் மேல் மட்டத்தில் இருக்கிறவங்க எவ்வளவு பெரிய டகாட்டி பண்ணுவானுங்க. ஐயா பாருங்க ஐயா இந்த அநியாயத்தை.
அப்படி வந்த வெளிப்பட்ட வார்த்தைகள் தான். அண்ணனே ஒரு இடத்துல பேசுறப்ப வந்து விக்கிரவாண்டி தேர்தல் பரப்புரையில பேசுறப்ப கண்ணிய குறைவா பேசக்கூடாது.
மோத்தா உன்னை பெத்தாலா இல்ல யானை கண்ண கக்குச்சாடா? நான் கேட்கறேன் கேட்க மாட்டேனாங்க.
திமுக இருக்கக்கூடிய அவங்க உறவுக்காரங்க அவங்கள கிண்டல் பண்ற மாதிரி கேலி பண்ற மாதிரி வேண்டாம், நம்மளோட தரப்பு வாதங்களை வைப்போம் அப்படின்னு பேசுவாங்க.
எப்படி எல்லாம் சமாளிக்க வேண்டியதா இருக்குடா.
ஐரா, அந்த ஆளு சொல்றது உண்மையா?
நான் கூட சில இடங்கள்ல வந்து சில மாதிரி பேசிடுறேன். ஆனா என்ன பண்றது, நாம நமக்கு வழிகாட்ட வந்து இந்த களத்துல இல்லை, நாமளே பக்குவப்பட்டு மேல வர வேண்டியிருக்கு.
என்னென்ன பா என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் எடுத்து போடுறாங்க.
ஒரு மரம் எப்படி அந்த மட்டையை ஊத்து ஊத்து அப்படி மேலே வருதோ அதே போல நாமளே வந்து அடிபட்டு நாமளே வந்து பக்குவப்பட்டு மேலே வரணும்.
டேய், என்ன என்ன இடிச்சவாய் நினைச்சிட்டியா, இல்ல பைத்தியக்காரன் நினைச்சிட்டியா, இல்லன்னா குடிய வச்சு மொத்தமா நான் போலாம் நினைச்சியா? இந்த பாரு, உன்னை நான் விட மாட்டேன். படுக்க வச்சு உன் மூஞ்சில ஈயம் பூசாம விட மாட்டேன்.
எல்லா கட்சியை விட அரசியல்படுத்தப்பட்ட ஒரு கூட்டம் இருக்கு அப்படின்னா, கருத்தியல் ரீதியான புரிதல் கொண்ட கூட்டம் இருக்குன்னா அது நாம் தமிழர் கட்சி தான்.
இதெல்லாம் போட்டு தள்ள சாமி, எல்லாம் பூமி மேல பாரமா இருக்கேன்னு வேண்டிக்கலாம்.
எப்படி நங்குற மாதிரி நச்சுன்னு இருந்துச்சானே, இதே மாதிரி டெய்லி வந்து உங்களுக்காக பிட்டு பிட்டா போட்டு தரேன். வரேன்டா ஐயா சாமி.
என்ன வந்து போடுறியா? இன்னைக்கு போட்ட புட்டு செருப்பு லெவலுக்கு வந்துருச்சடா.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.